ஒருவர் சினிமா துறையிலோ சோசியல் மீடியாலேயோ ஸ்டாராக இருக்கிறாங்க என்பதற்காக அவர்களை உங்கள் ரோல் மாடலாகவெல்லாம் எடுத்துக் கொள்ளாதீர்கள். வாயை பிளந்து கொண்டு அவர்களை பார்த்து பிரமிக்காதீர்கள். ஒரு மிகச்சிறந்த பாடகர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு கேவலமான பொறுக்கியாக கூட இருக்கலாம். ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கொஞ்சம் கூட ஒரு சராசரி மனிதனுக்கு இருக்கக்கூடிய மனிதத்தன்மை இல்லாமல் இருக்கலாம். ஒரு மாபெரும் நடிகனாக கவனம் ஈர்க்கக்கூடிய ஒருவர் தனி மனித ஒழுக்கமும் அறமும் இல்லாதவராக இருக்கலாம். கலை என்பது ஒரு பொழுதுபோக்கு. கலைஞர்கள் பல நேரத்தில் நம்முடைய நேரத்தை இலகுவாக்கக்கூடியவர்கள். கலையை ரசியுங்கள், கைதட்டுங்கள். ஆனால் கலைஞர்களை உங்களுடைய முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். குறிப்பாக திடீரென்று சமூகத்தில் முளைக்கும் கலைஞர்களை, சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களை எல்லாம் உங்களுடைய முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் அவர்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அது உழைப்பு, கடின உழைப்பு. நீங்கள் எந்த துறையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த துறையில் அந்த கடின உழைப்பை நீங்கள் செலுத்துங்கள். ஏனென்றால் அறமற்றவர்களும் தீய குணம் படைத்தவர்களும் நல்லொழுக்கம் சிறிதும் இல்லாதவர்களும் கூட மிகப்பெரிய இலக்கை சில வேளைகளில் அடைந்து விடுவார்கள். ஆனால் உழைக்காமல் அவர்களால் அந்த இடத்தை அடைய முடியாது.